ஜெய் பவானி. உறவுகளுக்கெல்லாம் ஒரு அழகான காலை வணக்கம். ஒளியேற்ற கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு. அம்மா பூஜை முடிச்சுட்டு வந்திருக்கிறேன். இன்னைக்கு ஒளி தீபம் ஏற்றலாமா? நாம் துயருவதற்கு நாமே தான் காரணம், வேறு யாரும் அல்ல. நாமே விளைவுகள், நாமே காரணம். இந்த சிந்தனைகள் ஒளியை தீபமாக ஏற்றுங்கள். நீங்கள் கெட்டவனாகவும், நீங்கள் கெடுதலானவனும், நீங்கள் தூய்மை அற்றவனாகவும், கொலைகாரனாகவும், கொள்ளைக்காரன் கெடுகாரனாக ஆகுவதற்கு நீங்கள் மட்டும்தான் காரணமே தவிர வேறு யாரும் கிடையாது. ஆசைகளை அனைத்தையுமே உங்கள் நெஞ்சுக்குள் புதைத்து வைக்கும் நேரத்தில் நீங்கள் தூயவற்றவர்களாக மாறிவிடுகிறீர்கள். இதற்கு காரணங்கள் குடும்ப சூழ்நிலைகள், என் பேக்ரவுண்டில் யாரும் எனக்கு யாரும் இல்லை ஹெல்ப் பண்ணுறதுக்கு, அதனால நான் இப்படி போனேன் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் வேணால் அதை ஏற்கலாம். இறை என்ப தர்மம் அதை உங்களை ஏற்கவே ஏற்காது. அதற்கான பனிஷ்மெண்ட், அதுக்கான தண்டனை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் அந்த ஒப்புக்கொள்ள வேண்டும். நான் தான் இதற்கு காரணமும் நீங்கள் ஒப்புக்கொண்டால் தான் தண்டனைகளை கொஞ்சம் குறைக்கவாது முடியும். அப்படிப்பட்ட ஒரு சிந்தனைகள் தான் துயருவதற்காக நாம் தான் காரணம் என்று சொல்கின்றார்கள். இந்த எண்ணங்களை மேலும் மேலும் உருவாக்குங்கள். எந்த இடத்தில் நாம் இருக்கிறோமோ அந்த இடத்தில் நாம் எதுவாக வாழ வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். எடுக்கும் எல்லா காரியங்களும் இந்த உலகத்தில் வெற்றி அடைவது கிடையாது. வெற்றி அடைவது இல்லை என்பதற்காக வேற ஒரு காரியங்களை யாரும் தொடாமல் இருப்பதும் கிடையாது. தோல்விகளை தொடர்ந்து நீங்கள் சந்தித்தாலும் மீண்டும் மீண்டும் முயற்சிக்கும் பொழுது உங்களோட மனம் தூய்மையாக இருந்து தேவியை நேசிக்கும் பொழுது உங்களுக்கான வெற்றிகள் கண்டிப்பாக கிட்டும். எல்லா இடங்களிலும் நீங்கள் எதுவாக இருக்கின்றீர்கள் என்று நான் கேட்கும் பொழுது உங்களோட தகுதிகளை அங்கள் உயர்த்தி, அந்த தகுதியை உயர்த்தி அதே இடத்தில் நிரந்தரம் பெற்று அந்த இடத்தில் ஆளக்கூடிய ஆள்பவர்களாக நீங்க மாறினால் மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் பிறந்ததற்கான அடையாளங்கள். ஒரு இடம் விட்டு ஒரு இடம், ஒரு இடம் விட்டு ஒரு இடம் தாவும் நிலை படைத்தது ஒரு விதமான பற்றுந்தி. இருக்கக்கூடிய இடங்களிலே இருந்து ஒரு சிலந்தி எப்படி தன்னுடைய இரைகளையும் அங்க வந்து எடுத்துக்கிடுது, அது பாதுகாப்பாகவும் அங்க வாழ்ந்துட்டு இருக்குது. அது எதற்கான கேள்விகள்? ஒரு இறை ஏதாவது ஒரு கோவில் என்றால் அந்த கோவில் காலம் முழுக்கும் அங்கே தான் நிற்கின்றது. ஒரு மரம் நட்டு வைத்தால் அந்த மரம் கடைசி வரைக்கும் அங்கே தான் இருக்குது, அதோட உயிர் பிரியும் வரைக்கும். இந்த இயற்கை நமக்கு நிறைய பாடங்கள் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய இயற்கைகள், மலைகள், தெய்வங்கள் எல்லாமே நமக்கு சில பாடங்கள் கற்றுக் கொடுக்குது. ஏன் நாம் எங்கு சென்றாலும் இல்லம் ஒன்று, அங்குன்னு போய் நம்ம எப்படி வந்து ஓய்வு எடுக்கிறோமோ இது போலதான் நம் எண்ணம், நம் இடம் ஏதோ ஒரு இடத்தில் உங்களோட எண்ணங்களை புதைத்து அங்க உயர்ந்து நீங்க காட்டுவீங்க அப்படின்னு சொன்னால் நீங்க தகுதியான வாழ்க்கை வாழ்றீங்க அப்படின்னு அர்த்தம். எல்லா நேரங்களும் உங்களுக்கு நல்ல நேரங்கள் என்று நீங்க நம்பும் பட்சத்துல தான் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். சிந்தனைகளை கேளுங்கள், கண்டிப்பாக உங்களோட மனதில் மாற்றங்கள் வரும்.